புதிய தேசிய கல்விக் கொள்கை கொண்டு வந்திருக்கப்பட்டிருக்கிறது இந்த புதிய தேசிய கல்விக் கொள்கை பல ஆராய்ச்சியாளர்கள் கல்வியாளர்கள் இவர்களுடைய கருத்துக்கள் எல்லாம் கேட்டு இன்றைய காலத்திற்கு இந்த புதிய கல்விக் கொள்கையை நாம் எப்படி மாணவர்களை தயார் செய்வது என்பது திரு கஸ்தூரி ரங்கன் அவர்களுடைய தலைமையில் இஸ்ரோ விஞ்ஞானி திரு கஸ்தூரி ரங்கன் அவர்கள் தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டு அந்த குழுவானது நாடு முழுவதும் அனைத்து தரப்பு மக்கள்கிட்டையும் ஒரு டீப் கன்சல்டேஷன் செய்த பிறகு இந்த புதிய தேசிய கல்விக் கொள்கை கொண்டு வரப்பட்டது இந்த புதிய தேசிய கல்விக் கொள்கையினுடைய மிக முக்கிய நோக்கம் ஆரம்ப கல்வியில தாய்மொழியில கற்பிக்க வேண்டியது ஒன்றாம் கிளாஸ்ல இருந்து ஆரம்பிச்சு தாய்மொழியில தன்னுடைய குழந்தைகளை கற்பிக்க வேண்டும் இரண்டாவதாக ஆங்கில மொழி மூன்றாவதாக அந்த மாணவர் அல்லது பெற்றோர்கள் எந்த மொழியை விரும்புகிறார்களோ அந்த மொழியை கற்றுக்கொள்ளலாம் ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் என்ன மொத்தமாக மக்களை ஏமாற்றுகின்ற விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் இவர்கள் வந்து இன்றைக்கு மொழி அரசியலை புகுத்தி அரசியல் விளையாண்டு கொண்டிருக்கிறார்கள் திமுகவை சார்ந்த திரு முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் எந்த இடத்துலையும் கூட அரசாங்கத்தில் எந்த இடத்துல கூட இந்திய நாங்கள் ஒரு மொழியாக இங்கே சேர்க்க வேண்டும் என்று எந்த இடத்திலும் சொல்லவில்லை மூன்றாவதாக ஒரு மொழியை மாணவர்கள் படிக்க வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய புதிய தேசிய கல்விக் கொள்கையினுடைய ஒரு நோக்கமாக இருக்கிறது இன்றைக்கு மத்திய கல்வித்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய திரு தர்மேந்திர பிரதான்ஜி அவர்கள் மூன்று பக்கம் ஒரு கடிதத்தை மிக விளக்கமாக இந்த கடிதத்தில் பதில் எழுதியிருக்கிறார்கள் தமிழுக்கு தமிழ்நாட்டிற்கு தமிழ் மொழிக்கு எந்த அளவுக்கு நாம் பெருமை சேர்த்து கொண்டிருக்கிறோம் என்று உலகத்திலேயே மிகவும் தொன்மையான மொழி உலகத்திலேயே பழமையான மொழி தமிழ் மொழி என்று நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் உலக நாடுகள போய் சொல்றாரு இதை தமிழ்நாட்டில் சொல்லல இரண்டாவதாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில் நாம் சொல்லியிருந்தோம் ஒவ்வொரு நாட்டிலையுமே திருவள்ளுவருக்கு கலாச்சார மையம் அமைக்கப்படும் என்று நம்ம சொல்லி ஆட்சிக்கு வந்து அஞ்சு மாசத்திலேயே ஐந்து இடங்கள்ல ஆரம்பிச்சிருக்கோம் முதல் முதல்ல போன செப்டம்பர் மாதம் நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் அவர்கள் சிங்கப்பூருக்கு சென்ற இடத்துல சிங்கப்பூரில் கலாச்சார மையத்தை ஆரம்பித்து வைத்திருக்கிறார் அதே போல பாரதியாருக்கு ஹிந்து பனாரஸ் யூனிவர்சிட்டியில் அதே போல திருக்குறளை கிட்டத்தட்ட முப்பத்தைந்து மொழிகளில் மொழிபெயர்த்து நாம் கொடுத்திருக்கோம் நம்மளுடைய சங்க இலக்கியங்கள் இது ஒரு புறம் இன்னொரு புறம் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய கல்வியினுடைய திட்டங்களுக்கு இவர்கள் சரியாக மத்திய அரசாங்கத்திற்கு ஒத்துழைப்பு கொடுக்காதனால் கிட்டத்தட்ட ஐந்தாயிரம் கோடி ரூபாய் தமிழகத்திற்கு வர வேண்டியது நிலுவையில் இருந்து கொண்டிருக்கிறது இதற்கு முழு முழு காரணம் திரு ஸ்டாலின் அவர்களும் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுமே இன்றைக்கு தமிழக மக்கள் தமிழக மாணவர்கள் குறிப்பாக அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்களை வஞ்சிக்கும் செயல்களை செய்து கொண்டிருப்பது முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் நான் கேட்குறேன் துணை முதலமைச்சருடைய பசங்க எங்கே படிக்கிறாங்க அவங்க முதலமைச்சருடைய பேரங்க எங்கே படிக்கிறாங்க சிபிஎஸ்இ பள்ளிகளில் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை சிபிஎஸ்இ பள்ளிகள்லையும் மூன்றாவதாக ஒரு மொழி இந்தி கற்றுக் கொடுக்கப்படுகிறது அதே போல் மெட்ரிகுலேஷன்ஸ் பள்ளியில் மூன்றாவதாக ஒரு மொழி கற்று கற்றுக் கொடுக்கப்படுகிறது அப்படி இருக்கும் பொழுது அரசு பள்ளியில் படிக்கிற ஏழை எளிய மக்கள் பட்டியலின மக்கள் வறுமை கோட்டு கீழே உள்ள மக்கள் அவர்களுக்கு மட்டும்தான் இந்த மூன்றாவதாக ஒரு மொழியை கற்பிப்பதில் அவர்கள் மறுக்க அவர்களுக்கு மறுக்கப்படுகிறது இது வந்து ஒரு நவீன தீண்டாமையினுடைய உச்சமாக இருக்கிறது இப்படி திமுக அரசாங்கம் ஏழை எளிய மாணவரப்ப பணம் வச்சிருக்கிறவங்க போய் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்லேயும் ஒரு சிபிஎஸ் ஸ்கூல்லையும் படிக்கும் பொழுது அவர்களுக்கு வந்து வேற ஒரு மொழியை கற்றுக்கொள்வதில் இருக்கின்ற அந்த சுதந்திரம் அரசு பள்ளியில் படிக்கிற ஏழை எளிய மாணவர்களுக்கு இந்த சு பட்டியலான மாணவர்களுக்கு வறுமை கோட்டத்தில் உள்ள மாணவர்களுக்கு இந்த உரிமை மறுக்கப்படுகிறது மூன்றாவது ஒரு மொழி எந்த மொழியாக வேண்டுமானாலும் இருக்கலாம் நாம் யாருமே ஹிந்தி படிங்கன்னு சொல்லவே இல்லை மறுபடியும் மறுபடியும் இவர்கள் மொழி அரசியலை திணிக்கிறார்கள் எந்த இடத்துலையுமே அரசாங்கம் ஹிந்தி மொழியை கற்க வேண்டும் என்று சொல்லவில்லை தமிழ் ஆங்கிலத்தை தவிர்த்து வேறொரு மொழி அது மலையாளமாக இருக்கலாம் கன்னடாக இருக்கலாம் தெலுங்காக இருக்கலாம் மராட்டியாக இருக்கலாம் அஸ்ஸாமியாக இருக்கலாம் அப்படி ஒரி ஒரியாவாக இருக்கலாம் எந்த ஒரு மொழியாவது கற்றுக்கொள்ளலாம் அதே போல் நம்மளுடைய தமிழ் மொழியை மற்ற மாநிலங்களிலும் மூன்றாவது ஒரு மொழிய தமிழை வந்து இன்னும் நம்ம அதிகமாக பிரபலப்படுத்த முடியும் தமிழை அதிகமான மாணவர்கள் வெளி மாநிலத்தில் இருக்கிற மாணவர்கள் கற்பிப்பதற்கு இந்த மும்மொழி கொள்கையே இருக்கிறது அதே போல் மும்மொழியினுடைய இந்த இன்றைக்கான புதிய தேசிய கல்விக் கொள்கை இன்றைக்கு நம்மளுடைய இளைஞர்களை இன்றைக்கு இருக்கிற இளைஞர்களை சர்வதேச அளவில் நாம் அவர்களை தயார்படுத்த வேண்டியதற்கு சர்வதேச அளவில் போட்டியாளர்களாக உருவாக்க வேண்டியிருக்கிறது அதே போல் அறிவியல் துறையில் சாதனையாளர்களை உருவாக்கவே அதனால்தான் பிஎம் சிறி பள்ளி இந்த பட்ஜெட்டில் மட்டுமே கிட்டத்தட்ட இந்தியா முழுவதும் ஐம்பதாயிரம் அரசு பள்ளிகளில் ஸ்ரீ திட்டத்தின் கீழ அட்டல் திங்கரிங் லேப் என்று அந்த லேப் ஏற்படுத்தப்படும் என்று இந்த பட்ஜெட்டில் சொல்லப்பட்டிருக்கு அதனால மாணவர்களை தயார்படுத்துவதற்கு நம்மளுடைய புதிய தேசிய கல்விக் கொள்கை முன்னால் இருக்கிறது அதனால் தமிழ்நாடு அரசாங்கம் ஏழை மாணவர்களை வஞ்சிப்பதை நிறுத்திவிட்டு புதிய தேசிய கல்விக் கொள்கையை நடைமுறைப்படுத்தி அதை நடைமுறைப்படுத்துவதற்கு அவர்கள் முன்வர வேண்டும் கிட்டத்தட்ட ஐந்தாயிரம் கோடியே நேரம் பள்ளிகளில் எடுத்து செலவு பண்ணியிருக்க முடியும் ஆனால் இவர்கள் வந்து அரசியலுக்காக இது வந்து ஒரு விஷயம் திமுகவுக்கு நான் ஞாபகப்படுத்துறேன் இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து கிடையாது இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து கிடையாது இன்றைக்கு இளைஞர்கள் வளர்ச்சியை நோக்கி இருக்கின்ற இளைஞர்கள் இன்றைக்கு இளைஞர்கள் முன்னேற்றத்தை நோக்கி இருக்கின்ற இளைஞர்கள் இன்றைக்கு இருக்கின்ற இளைஞர்கள் சர்வதேச அளவில் சாதிக்க விரும்புகின்ற இளைஞர்கள் அப்படிப்பட்ட இளைஞர்களை நீங்கள் இன்று இன்னும் பின்னோக்கி இழுத்துச் செல்ல வேண்டாம் அவர்களுடைய முன்னேற்றத்திற்கு அவர்களுடைய வாழ்வு மேம்படுவதற்கு தமிழக அரசும் ஒத்துழைக்க வேண்டும் அதாவது தம்பி ஒரு தேர்ட் லாங்குவேஜ் நீங்க கும்மிடி பூண்டிக்கு ஏத்திட்டீங்கன்னா நான் வந்து ஒரு விளையாட்டுக்காக சொல்லல ட்ரெயின் கும்மிடி பூண்டி பண்ண திட்டினா கூட உனக்கு தெரியாது சிரிச்சுட்டே திட்டுவான் ஒரு மொழியை வந்து கற்றுக்கொள்ளும் பொழுது நமக்கு அந்த மொழி மேலே பற்றுதல் எப்படி தமிழ் மொழி அதிக பேர் விரும்புகிறார்களோ அது போல இன்னொரு மொழியை நாம் விரும்புவதில் என்ன தவறு ஒரு மொழியை கூடுதலாக கற்றுக்கொள்வதில் என்ன தவறு ஒரு மொழியை கூடுதலாக ஒரு மாணவர் கற்பிக்கும் பொழுது ஒரு ஸ்கூலில் கொடுக்குறீங்க மெட்ரிகுலேஷன் எளிய மாணவர்கள் படிக்கிற அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்களுக்கு மட்டும் இந்த உரிமை எதுக்கு மறுக்கப்பட வேண்டும் அதனால மூன்று மொழி கல்வி என்பது வேண்டும் மாணவர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய மாணவர்கள் பெற்றோர்கள் வரவேற்கிறார்கள் ஒவ்வொரு வீட்டிலும் கோலம் போட்டு எனக்கு மூன்றாவது மொழி வேண்டும் என்று இருக்கிறார்கள் புதிய தேசிய கல்வி கொள்கை வேண்டும் என்று மக்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார் வீடு வாசல கோலம் விட்டு வரவேற்கிறார்கள் அதனால திமுக அரசாங்கம் அரசியல் செய்ய விட்டு கல்வி இன்றைக்கு தர்மேந்திர மரியாதைக்குரிய திரு தர்மேந்திர பிரதான்ஜி அவர்கள் சொல்லி கல்வியில விளையாடாதீர்கள் கல்வியில அரசியல் செய்யாதீர்கள் அரசியல் செய்வதற்கு உங்களுக்கு வேற ஏதாவது இருக்கிறது ஆனால் கல்வியில இளைஞர்களுடைய முன்னேற்றத்தில் அரசியல் செய்வதை திமுகவும் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் நிறுத்த வேண்டும் தம்பி நான் அதுக்கு தான் அதுக்கு அடுத்தது இருங்கப்பா அதுக்கு அடுத்ததுதான் ஒரு சொல்ல ஆங்கிலம் வந்து எங்கேயுமே தெரியாதுப்பா இங்க ஒரு எல்லாருக்கும் தெரியுமா ஆங்கிலம் ஆங்கிலம் வந்து எங்கேயுமே தெரியாது எங்கேயுமே தெரியாது ஏன் போய் கேளுங்க அங்கே யார்ட்டே ஏ இங்க கேளுப்பா இங்க போய் கேளு ஆங்கிலம் அத்தனை பேருக்கு தெரியும் ஆட்டோ ஓட்டுறவங்க ரிக்ஷா ஓட்டுறவங்க அல்லது வேற ஏதாவது வேலையெல்லாம் இருக்கிறவங்களுக்கு எத்தனை பேருக்கு இங்கிலீஷ் தெரியும் அண்ணா நாம மூன்று மொழி வேண்டும் என்றுதான் சொல்லுகின்றோம் மூன்றாவது மொழியை கத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறோம் நான் வந்து ஆங்கில எத்தனை பேருக்கு தெரியும் நாமக்கல் பக்கத்துல இருக்கிற ஒரு கிராமத்துல போய் ஆங்கில எத்தனை பேருக்கு தெரியும் தமிழ்நாடு எந்த இடத்துல இருக்காங்க இங்க பாருங்க நாம மும்மொழி கல்வி கொள்கையை வேண்டும் என்பது மும்மொழி வேண்டும் என்பது மும்மொழிகள்ல ஒரு தமிழாக இருக்கட்டும் ஆங்கிலமாக இருக்கட்டும் அல்லது வேற ஏதாவது ஒரு மொழியாக இருக்கட்டும் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன் எந்த இடத்துலயுமே நாம ஹிந்தின்ற வார்த்தையை யூஸ் பண்ணல ஹிந்தி படிங்கன்னு சொல்லல நான் நீங்கள் மூன்றாவது ஒரு மொழியாக படிங்கள் தான் நாம் சொல்லி கொண்டிருக்கின்றோம் மூன்றாவது மொழியை படிக்க வேண்டும் மூன்றாவது மொழியை படிக்கலாம் எந்த மொழியில ஒரு பள்ளியில வந்து மலையாளம் கத்துக்கணும்னு நினைக்கிறாங்க அவங்களுக்கு வந்து ஒரு ஆசிரியர் தான் இருக்காங்க நினைச்சுங்க அந்த ஒரு மாணவர் தான் இருக்காங்க அவங்களுக்கு சொல்லி தர மாட்டாங்க எது வந்து அதிகமா சொல்லிக் கொடுக்கப்படுதோ எதுக்கு ஆசிரியர் இருக்காங்களோ அந்த மொழி தான் வந்து அதுக்காக தான் நாம பி எம் சிறி பள்ளிகள்ல பி பள்ளிகளினுடைய தரத்தை உயர்த்துகிறது அந்த பள்ளிகள்ல இருக்கிற அரசு பள்ளிகளை தரத்தை உயர்த்துவதற்காக நிதி ஒதுக்கப்படுகிறது அந்த நிதி மூலியமாக பள்ளிகள்ல அறிவியல் ரீதியாகவும் மொழி ரீதியாகவும் மாணவர்களை மேம்படுத்துவதற்காக தான் நாம் மும்மொழி கல்விக் கொள்கையை கொள்கை வேண்டும் என்று கல்வியாளர்கள் சொல்லியிருக்காங்க பலதரப்பு மற்ற மக்களும் சொல்லிருக்காங்க எல்லாருக்கிட்டையும் கிட்டத்தட்ட அஞ்சு வருஷத்துக்கு மேல ஒரு பெரிய அளவுல டெலிபிரேஷன்ஸ் ஒரு பெரிய அளவுல கருத்துக்கள் கேட்டு தான் இந்த புதிய கல்விக் கொள்கை நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறது நாளைக்குள்ள ஆசிரியர் பற்றாக்குறை ஒரு ஸ்டூடெண்ட்ல வந்து ஹிந்தி திணிக்கப்படாத அதாவது ஒரு மலையாளம் படிக்க விருப்பங்களுக்கு மலையாளத்துல ஆசிரியர்கள் பள்ளிகள் ஆசிரியர்கள் ஆசிரியர்கள் ஆசிரியர் மட்டும் தான் இருக்காங்க ஒரு சூழல் வந்து வராத பாஜக வந்து உறுதி கொடுக்கணும் இப்பயே தமிழ்நாட்டில் எல்லா ஸ்கூல்ல தமிழ் எல்லா நான் இருக்காரு எத்தனை வந்து இருக்காங்க

அனைத்து பள்ளிகளிலும் சரியான விதங்களில் ஆசிரியர்களை நியமிக்கப்பட வேண்டும் அனைத்து மொழிகளும் கற்பிக்கப்பட வேண்டும் நன்றி